அடிப்படையாகவே pakistan உருவானதே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூக்கில் உருவாச்சு, பிரிட்டனோட தேவைக்காக உருவாச்சு, ஜின்னாவோட ஈகோக்காக உருவாச்சு. பட் அந்த நாட்டு மக்களுக்காக உருவாச்சா கேள்விக்குறிதான். அவங்கள பொறுத்த வரைக்கும் கட்சிசார் அரசியல் சேர்ந்தவங்கெல்லாம் ஒரு பக்கம், இராணுவம் ஒரு பக்கம். ஸோ இந்த எந்த அரசியல்வாதி எடுத்து வந்தாலும் இவன் கரப்டாக இருப்பான். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம அவன் வேணான்னு சொன்னால் நெக்ஸ்ட் யார்கிட்ட போகணும்னா இராணுவத்துக்கிட்ட போகிறது.
இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கூட ஃபாலோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ராணுவத்துக்கிட்ட கூ நடக்க வாய்ப்பு இருக்கா?
இப்போ வந்து இவங்க என்ன பண்ணாங்க, pakistan வந்து எஜுகேஷன் மேலே எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதுல ஹாஃப் தான் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க பர்சன்டேஜாக.
பர்சன்டேஜா.
காரணம், எப்போ பார்த்தாலும் தீவிரவாதத்துக்கும் இந்தியாவை அச்சுறுத்துறதுக்கும் இராணுவத்துக்கும் செலவு பண்ணுறது அதிகமாக இருந்தால் எப்படி இதெல்லாம் பண்ண முடியும்? POK India கொடுத்துரு,
நீங்களே கொடுத்துருங்கிறீங்களா?
கொடுத்துரு, ஆமாம் ஒப்படைச்சிரு. உன்னால் வச்சுக்கிட்டு அதை காப்பாற்ற முடியல, உன் நாட்டையே நீ காப்பாற்றிக்க முடியல, ஆக்குபைட் டெரிட்டரியை நீ என்ன காப்பாற்ற போகிற? Dismantle your terror factories. ஐநாவால் declare செய்யப்பட்ட ஹஃபீஸ் சயீதையும் மௌலானா மசூத் அசரையும் மற்ற தீவிரவாத தலைவர்களையும் செவ்வனையே இந்தியாவுக்கு ஒப்படை.
ஸ்ரீராம குணானுபவம். அயோத்தியாவில் ஸ்ரீ ராம ஜென்மபூமியில் பிராண பிரதிஷ்டை செய்து வைத்த ஸ்ரீ விஸ்வபிரசன்ன தீர்த்த பேஜாவர் சுவாமியின் தலைமையில் நமது கோவில் நமது பெருமை நமது உரிமை அறக்கட்டளை நடத்தும் ஸ்ரீ ராமபிரானின் 16 கல்யாண குணங்களின் கொண்டாட்டம். நிகழ்வு நடைபெறும் இடம் செட்டிநாடு வித்யாசிரமம், MRC நகர், ராஜா அண்ணாமலைபுரம், சென்னை. நடைபெறும் நேரம் காலை 9:30 முதல் மாலை 6 மணி வரை. ஸ்ரீ ராமபிரானின் திருக்கல்யாண குணங்களை அறிந்து அனுபவித்து உங்கள் வாழ்க்கையின் அங்கமாக்க அனைவரையும் வரவேற்கிறோம். அனுமதி இலவசம். ஜெய் ஸ்ரீராம்.
நான் சொன்ன மாதிரி ஜின்னா வந்து பிறந்தது குஜராத்தில். சப்சிக்வெண்ட்டாக அவர் ஒரு அட்வொகேட்டாக திரும்பி அவர் ஸ்டெபிள், அதாவது அவருக்குன்ட்டு தனியாக வீடு கட்டிக்கிட்டு செட்டில் ஆனது, அவரை எலெக்ஷனில் நின்று எம்பியாக ஜெயிச்சது முதல் கொண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாம்பேயில். அதுக்கப்புறம் அவர் பாகிஸ்தானுக்கு ஃபஸ்ட் டைம் அவர் கவர்னர் ஜெனரலாக போகும்போது தான் பாகிஸ்தானுக்கே போகிறார் அவர். அதே சமயத்தில் பாகிஸ்தானோட முதல் பிரதம மந்திரி லியாக்கத் அலி கான், அவர் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இந்தியாவில். பாகிஸ்தானுக்கு ஃபஸ்ட்டு போகல அவர், பாகிஸ்தான்ன்ற நாடு இல்லை. ஸோ அவங்க எல்லாருமே pakistan உருவான பிற்பாடு தான் pakistan அப்படின்ற ஒரு நாட்டுக்குள்ளேயே அவங்க போகிறாங்க. அப்போ ஸ்டெபிளைஸ் ஆகிறாங்க, அங்கே போய் தங்குறாங்க. அதனால் அவங்களுக்கு அங்கிருந்த சொசைட்டியை பற்றியும் தெரியாது, அங்கிருந்த பொருளாதார வளர்ச்சியை பற்றியும் தெரியாது, அங்கே என்ன பொருளாதாரம் இருக்குது. உதாரணத்துக்கு அது வந்து விவசாயம் சார்ந்த பொருளாதார நாடா இல்லை உற்பத்தி திறன் இருக்கக்கூடிய, உதாரணத்துக்கு இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன், தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாக, எதை பற்றியும் அவங்களுக்கு தெரியாது. சடனாக pakistan ஒன்று கொடுத்துட்றாங்க பிரிட்டன், இவங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது அவங்களுக்கு கிடச்சிருக்க pakistan வந்து கிட்டத்தட்ட அக்ரிகல்ச்சர், அதாவது விவசாயம் சார்ந்து இருக்கிற நாடு, மிகப்பெரிய தொழில் ஸ்தாபனங்களோ எதுவுமே இல்லை அப்படின்னு அவங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. ஸோ அடிப்படையாகவே pakistan உருவானதே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூக்கில் உருவாச்சு, பிரிட்டனோட தேவைக்காக உருவாச்சு, ஜின்னாவோட ஈகோக்காக உருவாச்சு. பட் அந்த நாட்டு மக்களுக்காக உருவாச்சா கேள்விக்குறிதான்.
இப்போது 90s பார்த்தீங்கன்னா இந்தியாவில் லிபரலைசேஷன் நடந்துச்சு நரசிம்மராவ் பீரியடில், மன்மோகன் சிங் அவர்கள் அப்போ ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தபோது. ஆனால் இதே அங்கேயே நடக்க முடியல. pakistan ஏன் லிபரலைசேஷன் பற்றி கொஞ்சம் யோசிச்சு கூட பார்க்கலன்னு நினைக்கிறீங்க
அதாவது 89ல் 88 ஜியா இறந்து போன பிற்பாடு, ஜியாவுல்லக், ஜெனரல் ஜியாவுல்லக் இறந்து போன பிற்பாடு 89ல் எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷனை வந்து பெனசீர் பூட்டோ ஜெயிக்கிறாங்க, pakistan பீப்புள்ஸ் பார்ட்டி ஜெயிக்குது. pakistan பீப்புள்ஸ் பார்ட்டி கவர்மெண்ட்டுக்கும் அன்னைக்கு இருந்த இராணுவ தளபதி மிர்சா அஸ்லம் பேக் அவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுது. அன்னைக்கு இருந்த ISI தலைவர்கள் அமீத் குல், லேட்டர் ஆசாத் துரானி, இவர்களே என்ன பண்ணுறாங்கடான்னா அந்த ஆட்சியை கவுக்கிறதுக்கு ஒரு பேங்க்கோட ஹெல்ப்பை வாங்கிக்கிட்டு பேங்க்லேருந்து அப்போசிஷன் பார்ட்டிக்கு பணத்தை கொடுக்குறாங்க. அதாவது எந்த அமைப்பு அரசாங்கத்தோட ஸ்திரத்தன்மையை ஊர்ஜிதப்படுத்தணுமோ அந்த அமைப்பையே எந்த பிரதமருக்கு அவங்க வந்து மரியாதை கொடுக்கணுமோ அந்த பிரதமரை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு எதிர்கட்சிக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, இஸ்லாமிக் ஜமூரியத்துன்னு சொல்லிட்டு. ஏன்னா pakistan உருவான தேதியிலிருந்து அவங்களுக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிரெடிபிள் ஸ்ட்ரக்சர், ஒரு நம்பகத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதிரான்னா pakistan இராணுவம் மாத்திரம்தான். வேற எந்த அமைப்புக்கும் டிசிப்ளின்னா ஒழுக்கம், அதே சமயத்தில் ஒரு கட்டுப்பாடு, பணி கொடுத்த பணியை செவனே செய்ய தேரன், அது இந்தியன் ஆர்மி கூட கம்பேர் பண்ணக்கூடாது. செவனையே செய்ய தேரன்னா இராணுவ ஆட்சி எடுத்து வந்தால் அந்த ஆட்சி எப்படி தக்க வச்சுக்கிறதுன்ற திறன் இருக்கு. சண்டை போட்டு ஜெயிக்கிற திறனான்னு கேட்டிங்கன்னா அது இல்லை, அதை விட்டுருங்க, பக்கத்தில் வச்சிருங்க அதை. ஸோ இந்த செவ்வனையே செய்ய திறன் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரே அமைப்பு வந்து pakistan இராணுவம்.
அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க.
மக்களும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது இந்தியாவில் வந்து 2011லேருந்து ஒரு 13 14 வாக்கில் அன்னைக்கு இருந்த மன்மோகன் சிங் ஆட்சி, அவரோட ஆட்சி காலகட்டத்தில் ஒரு அந்த ஆட்சி மேலே ஒரு மக்களுக்கு அதிருப்தி இருந்தது, ஒரு கோபம் இருந்தது. ஏன்னா நிறைய குற்றச்சாட்டுகள் அவர்கள் மேலே, ஊழல் குற்றச்சாட்டுகள், காமன்வெல்த் கேம்ஸ் குற்றச்சாட்டு, 2G வழக்கு, அது இது எல்லாமே அவங்க மேலே சூழ ஆரம்பித்தப்போ மக்கள் வந்து எதை நோக்கி போனாங்க? இந்திய மக்கள் இராணுவத்தை நோக்கி போனாங்களா? இல்லை இராணுவ ஆட்சி வரணும்னா அது நம்ம நினச்சி பார்த்தோமா? எதை நோக்கி போனோம்? இன்னொரு கட்சி, பிரதான எதிர்கட்சியை நோக்கி போனோம், அதுக்கு ஓட்டு போட்டோம். ஆனால் pakistan இல் அப்படி இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் கட்சிசார் அரசியல் சேர்ந்தவங்கெல்லாம் ஒரு பக்கம், இராணுவம் ஒரு பக்கம். ஸோ இந்த எந்த அரசியல்வாதி எடுத்து வந்தாலும் இவன் கரப்டாக இருப்பான். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம அவன் வேணான்னு சொன்னால் நெக்ஸ்ட் யார்கிட்ட போகணும்னா இராணுவத்துக்கிட்ட போகிறது.
இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கூட ஃபாலோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ராணுவத்துக்கிட்ட கூ நடக்க வாய்ப்பு இருக்கா?
இப்போ வந்து ஹைப்ரிட் டெமோக்ரஸி பாகிஸ்தானில் ஓடிட்டு இருக்கு சார். பேருக்கு ஜனநாயகமே தவிர்த்து அது ஜனநாயகம் ஆட்சியாக இல்லை. அவங்க வந்து ஆர்மியோட கைப்பாவை தான். ஸோ அவங்க வந்து கவுக்கணும், பிரதமரை தூக்கி போடணும்னு அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு இம்ரான்கானுக்கு என்ன ஆச்சுன்னு நீங்களே பார்த்தீங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் பண்ண தேவையில்லை. அவங்க ஆட்சியை பிடிக்கணும், ஆட்சியை பிடிச்சி அவன் பேரை எங்கே எடுத்துப்பானு. அதுவும் இப்போ இருக்கிற பொருளாதார சூழ்நிலையில் இராணுவம் ஆட்சிக்கு வந்ததுன்னா ஆர்மி பேர் தான் இன்னும் கெடும். வர தப்பு ஃபுல்லாக இப்போ இருக்கிற அரசியல்வாதி தலையில் போட்டுடலாம். நம்ம ஆட்சி
சரியானோடனே ஆட்சி பிடிச்சிக்கலான்ட்டா
சரியெல்லாம் ஆக போகிறதில்ல,
இல்லை அவங்க நினைக்கிறாங்களான்ட்டு. சரி,
சரி ஆகாது சார். எப்படி சார் ஆகும்? நீங்கள் கேட்டீங்க 90 பீரியட்ல என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. 90 பீரியட்ல என்ன நடந்தது? பெனசீர் பூட்டோ 89லேருந்து 91 வரைக்கும் இருந்தாங்க. 91லேருந்து 93 வரைக்கும் நவாஸ் ஷெரீஃப் இருந்தார். 93லேருந்து 96 வரைக்கும் பெனசீர் பூட்டோ இருந்தாங்க. திரும்பி பெனசீர் பூட்டோ ஆட்சியை கழிச்சிட்டு 97ல இருந்து 99 வரைக்கும் நவாஸ் ஷெரீஃப் இருந்தார். எந்த பிரைம் மினிஸ்டரையாவது 5 வருஷம் கம்ப்ளீட் பண்ண விட்டுருக்காங்களா?
இது வரைக்கும் இல்லை.
அப்போ அரசியல் ஸ்திரத்தன்மை என்ன போச்சா? ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்கிற பிரதமரை பாருங்க, எந்த பிரதமராவது 5 வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரா? அது யூசப் ராசா கிலானி ஆகட்டும், இல்லை நவாஸ் ஷெரீஃப் ஆகட்டும், இம்ரான் கான் ஆகட்டும், ஷாபாஸ் ஷெரீஃப் ஆகட்டும், யாராவது ஆட்சி முழுசாக 5 வருஷம் கம்ப்ளீட் பண்ண விட்டுருக்காங்களா பாருங்க. பண்ணவே விட மாட்டாங்க. இது காரணம் pakistan ஆர்மி ஸ்ட்ராங்லி பிலீவ்ஸ், அவங்களோட ஆழமான உள்ளுணர்வு என்ன, அவங்க ஆழமான ஒரு நம்பிக்கை என்னடான்னா, இந்த மக்கள் நம்மளை தவிர்த்து இந்த கட்சிக்காரங்களை நம்ப மாட்டாங்கன்றது அவங்களோட நம்பிக்கை. ரெண்டாவது, pakistan ஆர்மி வந்து எல்லா விதத்துலையும் அந்த நாட்டோட செயல்பாட்டில் அவங்க ஈடுபட்டால் மாத்திரம்தான் pakistan ஒரு நாடு இருக்கும்ன்றது அவங்களோட நிலைப்பாடு. ஆர்மி இருக்கிற வரைக்கும் pakistan இருக்கும். ஸோ pakistan இருக்கணும்னா அந்த ஆர்மி தேவை. ஆர்மி வந்து கட்சி அரசியல்லேருந்து வெளியே வந்தால் அந்த நாடு இருக்கும்ன்ற நம்பிக்கை வந்து ஆர்மிக்கும் இல்லை, அந்த நாட்டு மக்களுக்கும் இல்லை. சரி, 2000 காலகட்டத்தை எடுத்து பாருங்க. 2000 காலகட்டம் எப்படி போச்சு? 2099 பர்வேஸ் முஷரஃப் வந்தார். 2008 வரைக்கும் அவர் இருந்தார். அவர் இருந்த அந்த ஒரு 2 ஆண்டு காலகட்டம் தான் நான் சொன்ன மாதிரி 6.6% மேலே ஜிடிபி வளர்ந்ததுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வளரல. அந்த டைமில் என்ன கிடச்சிது இவங்களுக்கு? ஈஸியாக கிடச்சிது. கல்ஃப்ல இருந்து நிறைய கேஸ் கிடச்சிது. பலூச்சிஸ்தான்லேருந்து சுரண்டி கேஸ் எடுத்தாங்க மக்களுக்கு விருப்பத்துக்கு எதிராக. அதுக்கப்புறம் சைனா வந்து நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணான், அமெரிக்கா பணத்தை இன்வெஸ்ட் பண்ணான். இவங்க என்ன பண்ணாங்க? pakistan வந்து எஜுகேஷன் மேலே எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதுல ஹாஃப் தான் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, பர்சன்டேஜாக பாதி.
பர்சன்டேஜா?
ஹெல்த் மேலே எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறாங்கடான்னா only 40% they are spending on our health, on their health. In fact we run the largest health programs in the world. Health insurance program India is the largest. பிரதமர் காப்பீடு திட்டம். அது இல்லாமல் largest immunisation programme, infant mortality rate, குழந்தைகள் பிறக்கிற குழந்தைகள் இறக்கிற சதவீதம் pakistan இன்றைக்கும் அதிகம்தான். அவங்க வந்து பேசிக் ஹியூமன் இண்டெக்ஸஸ் அப்படின்வாங்க, கல்வி, சுகாதாரம், மக்கள் மேம்பாடு, இதில் எல்லா இண்டெக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் கீழ்த்தங்கி, மொத்த தென்னாசிய நாடுகள்லேயே கீழ்த்தங்கி இருக்காங்க. காரணம், எப்போ பார்த்தாலும் தீவிரவாதத்துக்கும் இந்தியாவை அச்சுறுத்துறதுக்கும் இராணுவத்துக்கும் செலவு பண்ணுறது அதிகமாக இருந்தால் எப்படி இதெல்லாம் பண்ண முடியும்? அதோட பின்விளைவு, சைனா வந்து $40 பில்லியன் கொடுத்தான் சிபக்கால என்ன வரும்னு நினச்சாங்க? பொருளாதார வளர்ச்சி வரும்னு நினச்சாங்க. அதுக்கு பதிலாக ரிவர்ஸ் ஆச்சு. பலூச்சிஸ்தான் மக்களை ஒடுக்கி அதை எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்றைக்கி என்ன ஆயிருக்கு? கலவரம் மூண்டு இருக்குது. 109 பேரை ஒரு 6 நாள் முன்னாடி அடித்து கொன்று இருக்காங்க. இன்னைக்கு சைனாக்காரன் அங்கே இருக்கணுமா வேணாமான்னு யோசிக்கிறான். $40 பில்லியன் காலி, போட்ட பணம் போச்சு. ஸோ இன்றைய தேதிக்கு பாகிஸ்தானோட மொத்த பொருளாதார நிலைமை எடுத்து பார்த்தோம்னா it is at cross roads. முன்னோக்கி போனோமான்னு தெரியல, பின்னோக்கி போனோமான்னு தெரியல. அந்த நாட்டோட மொத்த ஜீவாதாரமே வந்து கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அடுத்த நாள் என்ன பண்ணுன்னு மக்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பயம் வந்துட்டுருக்கு. அடுத்த நாள் கண் முழிச்சேன்னா எனக்கு தேவையான பாலுக்கு நான் எங்கே போவேன், கோதுமைக்கு எங்கே போவேன், அரிசிக்கு எங்கே போவேன், கறிக்கு எங்கே போவேன், எதுக்குமே ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் போயிட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில் கிளர்ச்சி நார்த் வெஸ்ட் ஃப்ரான்டியர் ப்ராவின்ஸில் ஏன் கிளர்ச்சி வரும்? தேவைகளை பூர்த்தி செய்யலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கிளர்ச்சி வெடிக்கும் தானே சார். நார்த் வெஸ்ட் ஃப்ரான்டியர் ப்ராவின்ஸில் ஒரு கிளர்ச்சி, பலூச்சிஸ்தானில் கிளர்ச்சி, அங்கங்கே கிளர்ச்சி வெடிச்சிட்டு இருக்கு.
அந்த கிளர்ச்சியாளர்களுடைய நோக்கம் என்ன?
எங்களோட தேவைகளை வந்து இப்போ இருக்கிற pakistan பூர்த்தி செய்யலை, நாங்கள் தனியாக பிரிஞ்சு போகிறோம்.
பிரிவினைவாதம் தான்.
பிரிவினவாதம் தான், பிரிவினை தான். இது காரணம் என்ன
லோக்கல் சப்போர்ட் இருக்கா சார்? ஆர்
இருக்கு சார்? காரணம் என்ன? 65% ஆஃப் பாகிஸ்தானி பட்ஜெட்டை வந்து முழுசா முழுங்கிறது யாருன்னா வெஸ்ட் பஞ்சாப்.
65% ஒரு ப்ராவின்ஸ் மட்டும்.
65% ஒரு ப்ராவின்ஸ் மாத்திரம், ஒரு ப்ராவின்ஸ் மாத்திரம் முழுங்கிட்டு உட்காந்துருக்கு
காஷ்மீருக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க? pakistan occupied காஷ்மீருக்கு
சார். அவங்க pakistan ஆக்கியபைட் காஷ்மீருக்கு கொடுக்கறது வந்து அது நம்ம செலவு பண்ணுறதுல not even 1/5
1/5 கூட இல்லை.
சார். இன்னும் பாகிஸ்தானில் மிக POK Pakistan occupied காஷ்மீரில் நிறைய பகுதிகளுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளே வந்து அவங்க பூர்த்தி செய்ய முடியல. உதாரணத்துக்கு தண்ணி, பள்ளிக்கூடங்கள், கல்வி ஸ்தாபனங்கள், தொழில் பேசிக் தொழிற்சாலைகள், கரண்ட் வசதி, மின்சார வசதி எதுவுமே அவங்க பண்ணி கொடுக்கல சார். எதுவுமே இல்லை. ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒழுங்கா இல்லை அங்கே. நம்ம லட்சத்துக்கு லட்சம் கோடி வந்து காஷ்மீர் மேலே செலவு பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். நம்ம செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலம் இந்தியாவோட ஒரு அங்கம் தான். ஸோ எல்லா மாநிலங்களுக்கும் செலவு பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. எனக்கு அதிகம் கொடு, எனக்கு இவனுக்கு கம்மியாக கொடுத்தாங்க, அவனுக்கு அதிகமாக கொடுத்தாங்கன்னா அது நமக்குள்ளே நம்ம 1000 பிரச்சனை இருக்கலாம். ஆனால் கொடுக்காதேன்னு சொல்கிற அளவுக்கு நம்ம யாரையும் இன்னொரு மாநிலத்துக்கு சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. அப்படி சொன்னோன்னா நம்ம இந்தியனாக இருக்க முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு பணமே வரலை, மொத்த பணம் வந்து யூபிக்கு போகுது. சரி, மெட்ராஸும் கோயம்புத்தூரும் தான் அதிகமாக வரி கொடுக்குது. அப்போ திருவாரூருக்கும் தஞ்சாவூருக்கும் நம்ம பணமே கொடுக்கக்கூடாது, ஏன்னா வரி கம்மியாக வருது இல்லை, அப்படின்னு எடுத்துக்கலாமா? இப்படிப்பட்ட ஐடியாலஜி பேசுறது pakistan ஐடியாலஜி பேசுறதுக்கு சமம். நான் அதிகம் கொடுக்குறேன், அதான் எனக்கு தான் அதிகம். இது வெஸ்ட் பஞ்சாபோட பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய pakistan மென்டாலிட்டி இது. இந்த மென்டாலிட்டி இங்கே பேசுனாங்கன்னா அது இந்த நாட்டோட ஒருமைப்பாடை வந்து சீர்குலைக்கிற மாதிரி இருக்கும். Of course I should not deviate from the basic subject. ஏன்னா ஏன் ஆதங்கம் என்னன்னா, இங்கே வந்து சில டைம் சில பேர் வந்து pakistan லாங்குவேஜ் பேசுறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை, கோபம் வருது.
கோவம் வருது.
இந்தியனா எனக்கு கோபம் வருது, அவங்க கருத்து மேலே உடன்பாடு இல்லை. இதனால பாகிஸ்தானோட நிலைமை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரிவினைவாதம் அதிகமாக இருக்குது. பொருளாதார சூழல் வந்து மிகவே இக்கட்டான நிலையில் இருக்குது. மூணாவது, இதே போக்கு நீடிச்சதுன்னா pakistan ஆட்சியாளர்கள் மேலேயும் இராணுவத்து மேலேயும் இருக்கிற நம்பிக்கை, கொஞ்சம் இருக்கிற நம்பிக்கை கூட முழுசாக போயிடும். இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
What's solution? என்ன தீர்வு?
ஆர்மியை இருக்கிற ஆர்மி ஸ்ட்ரென்த்தை கம்மி பண்ணு. உனக்கு இவ்வளோ பெரிய ஆர்மி தேவையில்லை. POK India கொடுத்துரு,
நீங்களே கொடுத்துருங்கிறீங்களா?
கொடுத்துரு, ஆமாம் ஒப்படைச்சிரு. உன்னால் வச்சுக்கிட்டு அதை காப்பாற்ற முடியல, உன் நாட்டையே நீ காப்பாற்றிக்க முடியல, ஆக்குபைட் டெரிட்டரியை நீ என்ன காப்பாற்ற போகிற? முடியாது. India will economically drain you in coming years. Gap நான் உங்களுக்கு ஒரு இது காட்டினேன், எவ்வளோ கேப் இருக்குது பாருங்க. அவன் டிஃபென்ஸ் பட்ஜெட்டுக்கு, அவன் டிஃபென்ஸ் $10 பில்லியன் இருக்குது, நம்ம டிஃபென்ஸ் பட்ஜெட் கிட்டத்தட்ட $80 பில்லியன் இருக்குது. இதே கணக்கில் கேப் வளர்ந்துக்கிட்டே போச்சுன்னா ஏணி வச்சாலும் எட்ட முடியாதுன்ற அளவுக்கு போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஏணி இல்லை, எதை வச்சாலும் எட்ட முடியாது. நீ இந்த சூழ்நிலைக்கு போயிட்டேன்னா உன் அரிசிக்கும் பருப்புக்குமே உனக்கு தேவை, அத்தியாவசிய தேவைகளுக்கே உனக்கு இல்லாத போது நீ என்ன பண்ணுவ? So better have a reality check. நீ இருக்கிற நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு காஷ்மீரை வந்து உடன்படிக்கை ஏற்படுறதோ இந்தியாவுக்கு சாதகமாக ஒரு அனுகூலமான ஒரு நிலையை நீ கடைபிடிச்சன்னா முதல்ல இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றது நீயாக தான் இருப்ப, பாகிஸ்தானாக தான் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, டவுன் சைஸ் your army. இவ்வளோ பெரிய இராணுவம் உனக்கு தேவையில்லை. ஏன்னா உனக்கு அச்சுறுத்தல் கொடுக்கறது இந்தியா தான் மெயினாக. ஆப்கானிஸ்தான் ஈரானியை நீ சமாளிச்சுக்கலாம், ஆனால் உனக்கு மிகப்பெரிய எல்லையும் மிகப்பெரிய அச்சுறுத்தலும் இந்தியா தான் நினைக்கிறேன். ஸோ இந்தியா கூட நீ சுமூகமான உறவை நாடுறது உனக்கு நல்லது. நாங்கள் நாட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, அதாவது நம்மளுக்கு இல்லை. இதுதான் மாண்புமிகு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர் நேற்று சொல்லியிருக்கார், டயலாக் வந்து as usual it will not continue, it is not a continuous dialogue process வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நீ தீவிரவாதம் பண்ணாலும் நீ என்ன நீ எத்தனை என்ன என்ன அட்டூழியம் பண்ணாலும் உங்ககிட்ட பேசணுன்ற சூழ்நிலை இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டார்.
பேச்சுவார்த்தை காலங்கள்லாம் முடிஞ்சு போச்சு.
ஸோ அதாவது என்ன அர்த்தம்னா, உங்ககிட்ட நான் பேச வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லி அர்த்தம் எப்போ வரும்? நீ ஒரு பொருட்டாவே இல்லைன்னா தான் நான் உங்ககிட்ட பேச தேவையில்லை அப்படி தானே சொல்கிறாங்க அவங்க. மூணாவது, டிஸ்மேண்டில் your terror factories. ஐநாவால் declare செய்யப்பட்ட ஹஃபீஸ் சயீதையும் மௌலானா மசூத் அசரையும் மற்ற தீவிரவாத தலைவர்களையும் செவ்வனையே இந்தியாவுக்கு ஒப்படை. அதால் இத்தனை நாள் உங்ககிட்ட தான் இருந்தாங்கன்னு வந்து நீ வெளியே வந்தால் கூட அட்லீஸ்ட் இப்பயாவது புத்தி வந்திருக்கேன்னு யோசிப்பாங்க. இல்லை இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு உசாமா பின் லாடனை எப்படி அமெரிக்கா கொன்னானோ அது மாதிரி இந்தியா கொல்லும். ஆல்ரெடி பாகிஸ்தானில் யாரோ முகம் தெரியாத நபர்கள் நிறைய தீவிரவாதிகளை கொன்னுட்டு இருக்காங்க, அன்னோன் மென்.
அன்னோன் மேன்.
அது மாதிரி இதுவும் நடக்கும். எத்தனை நாள் நீ காப்பாற்றுவ? முடியாது. நாலாவது, உன்னோட ரேடிகலைஸ்டு வெர்ஷன் ஆஃப் மதவாதத்தை கட்டுப்படுத்து, நிஜமான ஜனநாயகத்தை நிலைநாட்டு. கடைசி முக்கியமான பாயிண்ட், எல்லா மாகாணங்களுக்கும் உன் நாட்டுக்குள்ளே இருக்கிற மாகாணங்களுக்கும் தங்களுக்கு தேவையான அரசியல் அங்கீகாரத்தை கொடு. இதெல்லாம் நீ பண்ணன்னா இந்த பொருளாதார வீழ்ச்சியிலேருந்து நீ தப்பிக்கலாம். இல்லை India need not fight a war with you. உன் கூட சண்டை போடுறதோ இல்லை உன்னை வந்து துண்டாடுறதோ எங்கள் வேலை இல்லை. நாங்கள் சண்டை போடாமலேயே நீ உனக்கு நீயே துண்டாக்கிப்ப உன் நாட்டை. ஆல்ரெடி அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. பொருளாதார வீழ்ச்சி, பாகிஸ்தானோட பொருளாதார வீழ்ச்சி முழுவதுக்கும் காரணம் pakistan இராணுவமே. தேவையில்லாத இராணுவ செலவீனம் வந்து எந்த நாட்டையுமே பாதிக்கும். அதுக்கு நம்ம கண் முன்னாடி இருக்கிற உதாரணம் pakistan.
உலக tamil சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
பரணி நட்சத்திரத்தை பொறுத்தளவுல நம்ம எப்படி சொல்லலாம்னா, இவர்களுடைய கேரக்டரையே நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா இதுதான்னு சொல்ல முடியாது.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.